இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
AIADMK பாஜகவுடன் தேமுதிக தரப்பில் கூட்டணி பேச்சு நடத்தப்பட்டது. இந்த சூழலில் தேமுதிகவின் நிபந்தனைகளால் கூட்டணி பேச்சை பாஜக நிறுத்திவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதுகுறித்து பாஜக வட்டாரங்கள் கூறியதாவது: தேமுதிக தரப்பில் ஏழு லோக்சபா, ஒரு ராஜ்யசபா சீட் உள்ளிட்ட கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. மூன்று லோக்சபா, ஒரு ராஜ்யசபா சீட் கொடுக்க பாஜக சம்மதித்தது. இதை தேமுதிக தலைமை ஏற்கவில்லை. அதிக தொகுதி கேட்டதுடன் பாஜக தரப்பில் மத்திய அமைச்சர்கள், கட்சி நிர்வாகிகள் தன் வீட்டுக்கு வந்து பேச்சு நடத்த வேண்டும் உள்ளிட்ட நிறைவேற்றுவதற்கு சிரமமான எதிர்பார்ப்புகளை தேமுதிக தலைமை வைத்தது. கூட்டணி கட்சிக்கு தர வேண்டிய மரியாதையை பாஜக மட்டுமே உரிய முறையில் வழங்குகிறது. தேமுதிக ஓட்டு வங்கி என்ன என்பது தமிழக கட்சிகளுக்கு நன்கு தெரியும். ஆனால் அதை தாண்டி தேமுதிகவின் எதிர்பார்ப்புகள் அதிகம் இருந்தது. இதனால் கூட்டணி பேச்சை பாஜக நிறுத்திக் கொண்டது. நியாயமான கோரிக்கைகள் ஏற்கப்படும், அதற்கு விருப்பம் இருந்தால் கூட்டணிக்கு வரலாம் என கூறப்பட்டுள்ளது. ஆனால் பாஜக தங்களிடம் தொடர்ந்து பேச்சு நடத்தி வருவதாக அதிமுகவிடம் அதிக தொகுதிகள் பெற தேமுதிக முயற்சிப்பதாக கட்சி வட்டாரங்கள் கூறின.